தென்காசி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் கடந்த 13 ஆண்டுகளாக தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் இன்னும் கடைநிலை ஊழியர்களின் ஊதியத்தை பெற்று வருகின்றனர். இந்த நிலை வேறு எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத மிகப்பெரிய அநீதி தமிழக ஆசிரியர்களுக்கு இழைக்கப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது இரண்டு முறை ஆசிரியர்கள் நடத்திய போராட்டத்திற்கு நேரில் வந்திருந்து ஆதரவு கொடுத்து எங்களது வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த திமுக அரசு தற்போது எங்களை ஏமாற்றி வருவதாகவும், உடனடியாக கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி இன்று முதல் தலைநகர் மற்றும் தமிழகம் முழுவதும் காலவரையற்ற ஊதிய மீட்பு போராட்டத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று தென்காசி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கத்தினர் 25க்கும் மேற்பட்டோர் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள்.
10ஆம் வகுப்பு ஊதியமா? எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் என்னாச்சு? வந்தாச்சு, வந்தாச்சு. மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கேட்கவில்லை. மாநில அரசின்.